அளவெல்லாம் படத்தில் உட்காந்துலாம் படம் பார்த்துருக்கேன். இந்த படம் என்ன அளவில் இருக்குன்னு புரியணும்ல. ஏன்னா அமீர் அமீரை வந்து ஒரு சீரியஸான ஒரு ஃபில்ம் மேக்கராக நமக்கு ஒன்று தெரியும். இப்போ நம்ம ஒரு பாட்டு பார்க்குறோம் உயிர் தமிழுக்குன்னு, இது அமீருக்கான அளவு சட்டையான்னு தெரியலையே அப்படின்னு ஒன்று தோணும்ல. இந்த படத்தை எந்த அளவில் வைக்கிறது அப்படின்னு. இந்த படத்துடைய அளவு என்ன அப்படின்னா, ஆதம் பாபாவுடைய பேச்சை நீங்கள் வந்து சிரிக்க சிரிக்க கேட்டீங்க இல்லையா, அதுதான் அந்த படத்துடைய அளவு. அவர் தான் அந்த படத்துடைய இயக்குனர். இந்த படம் எப்படி இருக்கும்னா அவருடைய பேச்சு போல இருக்கும். என்ன தோணுதோ அது அப்படியே சொல்வதாக. எனக்கு நல்ல வேளை ஆதம் பாபா பேசி இந்த நிகழ்ச்சியின் இறுக்கத்தை குறைச்சார்னு நினைக்கிறேன். ஏன்னா வர்றாள் பூரா நாங்கள் வந்து உயிர் தமிழுக்குன்னு படம் கடைசியில் அது உயிர் அமீருக்குன்னு ஒரு மேடை ஆயிரும் போல இருக்கு. எல்லாரும் வந்து தண்ணியில விளக்கமாகவே இருக்கு. அதெல்லாம் எதுக்கு அசரல எங்க அண்ணன், அதெல்லாம் எதுக்கு அசரல அப்படின்னு எங்க அண்ணன், அதெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை, ரொம்ப அசந்துட்டாரு. ஏன்னா சும்மா இருக்க ஒரு ஆளை போட்டு இந்த வேலையை பார்த்தா, அதாவது மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவர், மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவர், உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் அறிவாருமா. அந்த மாதிரி உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யாரும் அறிய போறதில்லை. பார்க்கும்போது என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க அப்படியே அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு. ஆமாடா, என்னை வெளியேருந்து பார்க்கும்போது வார்த்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கும், அமைதியாக தான் இருக்கும் எல்லாருக்கும், அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்கு போல இருக்கு அப்படின்னு. தண்ணிக்கு கீழே பார்த்தாவில தெரியும், அதுக்கப்புறம் கேமரா கீழே இருக்கு தப்ப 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 கால் அடிக்கிற அடி நமக்கு வாத்துக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி அதுவெல்லாம் நடக்கத்தான் செய்யும், இது ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு வந்து அமீர் அவர்களை வந்து ஒரு நீண்ட காலமாக நீண்ட காலம் இருந்து நான் வந்து பதினஞ்சு வருஷம் தான், அவர் சொல்கிற மாதிரி நாற்பது வருஷம் இல்லை. எனக்கு தெரிஞ்சதுக்கான முதல் காரணம், எனக்கு அமீரின் மேல் பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டதற்கு காரணம், நான் கல்லூரி முடித்து உதவி இயக்குனராக வந்து சேர்ந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கு இல்லையா, அந்த ஆண் அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு இஸ்லாமிய பெயர் வருவதே ஆச்சரியம். எல்லா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்திருக்காங்களா தான் சினிமாவில் இருந்திருக்காங்க. ஆனால் அதில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு பேர் ஏதோ ஒரு பொது பேர்ல இருக்கோம் நினச்சிக்கிட்டு இஸ்லாம் அல்லாத பேர்ல இருந்திருக்காங்க. நான் முத முதல்ல அமீர் பேர் தான் ரொம்ப நாள் கழிச்சு எம்ஏ காஜாவுக்கு அப்புறம் அமீர்னு நேரடியாக பார்க்குறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒருத்தர் தன் அடையாளத்தை மறக்கா மறைக்காமல் மறக்காமல் அந்த பேர் எனக்கு வச்ச பேர் அமீர் சுல்தான் தான், நான் அந்த பேரோட தான் வருவேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு நான் படம் எடுக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க, கருப்பள்ளியம்மன்கிற பேர் கொஞ்சம் பழைய பேராக தெரியுது, வயசான ஆளாக தெரியுது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதை விட பழைய பேர் மணிரத்னம், மணி ரொம்ப பழசு, ரத்னம் அதை விட பழசு, எடுத்த படம் தான் பேரை முடிவு பண்ண போகுது. நான் நல்ல படம் எடுத்தா என் பேர் நல்ல பேர் ஆகும், நல்ல படம் எடுக்கலைன்னா என் பேர் நல்ல பேராக இருக்காது. அதனால பேர் மாத்திர வேலை வச்சுக்காதீங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இன்னும் இன்னொரு பேர் கிட்டலாம் திரும்ப முடியாது இனிமே, அதனால நீ அந்த பேரே வச்சுக்கலாம்னு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லித்தான் என் பேரோட வந்தேன். அப்படி தன் பெயரோட வந்ததுனால அமீர் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று எனக்கு ரொம்ப அமீர்கிட்ட பிடிச்சது, எந்த நேரம் எந்த காலம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அமீருக்கு ஒரு தொலைபேசியில் கொஞ்சம் கேவலம் ஒரு குரலில் பேசுனீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் இருக்க இடத்துல வந்து நிற்பார். என்னவோ ஒரு தேவையில்லை பேசுறான் அவன், என்னன்னு தெரியல, அவன் சொல்லலை அதை. ஆனால் அவன் எதையோ ஒன்று வேண்டான், ஏதோ ஒன்று விரும்புகிறான், நம்ம பக்கத்தில் போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி வருவது இருக்கு இல்லையா? அது நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட குணம். நான் இன்னைக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி குரல் லேசாக உடஞ்சிச்சுன்னா பரவாயில்லன்னு எந்திரிச்சு உடனே அவரை பார்க்க போயிடுறேன். ஏன்னா மனித மனம் மிக மிக எளிமையானது. அதே சமயம் அந்த மனம் அவ்வளவு சிக்கலானதும் கூட. அப்ப அந்த சிக்கலான மனம் எப்ப எளிமையானதாக மாறுகிறது எனில், இந்த சிக்கலுக்கு நான் உன்னோடு நிற்கிறேன் என்று இன்னொருவன் வந்து நிற்கும் பொழுது அந்த சிக்கலான மனம் எளிமையானது ஆகிவிடுகிறது. அப்படி மாபெரும் சிக்கல்களை மிக எளிமையாக்குவதற்கான வழியை நான் அமீரிடம் கற்றுக்கொண்டேன். அதை நான் செய்கிறேன். எனக்கு அதை பற்றி ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம். நான் இந்த மேடையில் ஜனநாதன் இருந்திருந்தா ரொம்ப நிறைவடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எஸ்பி ஜனநாதன். காரணம், நானும் அமீரும் ஜனநாதனும் எந்த நோக்கமும் இல்லாமல் பயணப்பட்டவங்க, எந்த தேவையும் இல்லாமல். வாழ்வு எப்பொழுது அழகாக மாறுகிறது எனில், எவர் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறாரோ அவரோடும், எவரிடத்தில் உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையோ அவரோடும் இருக்கும் பொழுது அந்த வாழ்வு மிக அழகானதாக மாறுகிறது. எனக்கும் ஜனநாதனுக்கும் அமீருக்கும் எப்பொழுதும் எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை, எந்த வேலையிலையும். அதாவது பொதுவாக ஒரு மூணு டேரக்டர் சேர்ந்து என்ன செய்வான், மூணு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும், ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறோம், நீ நடிங்கணும், நான் எடுக்கிறேங்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் எங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா தெற்கு வடக்கா எந்த தொடர்பும் இல்லாமல் சுற்றி இருக்கோம். முத முதல்ல கீழடியில் அகலா அகழ்வாராய்ச்சி பண்ணி கீழடி என்ற விஷயம் வந்து உலகத்துக்கு தெரியாமல் இருந்து அப்போ தான் ஆரம்பித்த பொழுது நானும் ஜனாவும் அமீரும் கிளம்பி கீழடிக்கு போனோம். கீழடிக்கு போய் நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அங்கே சும்மா அமர்நாத்தை போய் பார்த்தோம், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறது எதுக்குன்னு தெரியாது, சும்மா போய் அதில் தெரிஞ்சுக்கோமேன்னு போனோம். அங்கேருந்து ஒரு நாள் வந்து ஜனநாதன் திடீர்னு வாங்கப்பா வேலூர் போவோம் அப்படின்னாரு. போவோம் அப்படின்னா, ஏன் வேலூருக்கு நானும் கேட்கல, யாரை பார்க்க போகிறோன்னு அமீரும் கேட்கல. அடுத்த நாள் காலைல ஜனா வண்டி எடுத்துட்டு வந்தார். வண்டி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எல்லாமே சேர்ந்து அற்புதமாக ஃபோன் பண்ணாங்க, அதனால பேரறிவாளனை பார்க்க போகிறோம் அப்படின்னு வேலூர் சிறைச்சாலையில் போய் பேரறிவாளரோட ஒரு மூணு மணி நேரம் பேசிக்கிறதுக்கு நாள் இருக்குல்ல. எனக்கு இன்னைக்கு நல்லா பசிவா ஞாபகம் இருக்கு. பேரறிவாளன் எதிர்பார்க்கல நாங்கள் வரணும்னு, நாங்கள் பேரறிவாளனை போய் பார்த்ததுனால அவருடைய விடுதலையை ஒன்றும் வேகப்படுத்திடல. ஆனால் ஒருத்தரை பார்க்க போகணும்னு தோணுச்சு, வாங்க போவோம்னு. அப்படித்தான் கனடா போனோம். கனடா போய் நாங்கள் மூணு பேருமா சும்மா தெரிஞ்சது இருக்குல்ல, அப்படி இருந்த ஒரு காலகட்டம். கனடாவிலிருந்து பேரறிவாளர் கீழடியிலிருந்து எந்த நோக்கமும் இல்லாமல் ஊர் சுற்றி இருந்தது. இந்த காலகட்டத்தில் அவர் வந்து இப்படி ஒரு படம் என்பது எனக்கோ ஜனநாதனுக்கோ உவப்பானதா இல்லை. எது உயிர் தமிழுங்கிற படம். இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா, நான் வந்து எதை எதை கூட யோசிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு நட்சத்திரமாக இருந்து, அதாவது நடிகராக பெயர் பெற்று நட்சத்திரமாக மாறி சூப்பர் ஸ்டாரை தொட்ட இடம் தொட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பஞ்சர் நாசலம் அவர்கள் வந்து ஒரு கதை சொல்றாரு. பஞ்சர் கதை சொன்னப்போ அப்பெல்லாம் என்னன்னா ரெகுலராக ரைட்டு, நம்ம மேலே நம்பிக்கை உள்ள ஒருத்தர் கதை சொல்றாரு, அந்த கம்பெனி படம் பண்ணுற முடிவு பண்ணியாச்சு, ஒரு வரி கதை கேட்டுக்க போகிற போய் பாம்புரோட சாயந்தரம் அவ்வளோதாங்க இருந்த காலகட்டம் நடிகர். அது வந்து காலையில் வந்து சூரியன் உதிக்கும். சூரியன் உதிச்சா சேவல் கூவும். சேவல் கூவுனா சூரியன் மகிழ்ந்து தன்னுடைய வரி தன்னுடைய வருகையை சேவல் வரவேற்குது அப்படின்னு நினைச்சாக்க மகிழும். மாலை மங்கும், மேற்கு நோக்கி சூரியன் கவிழும். ஆனால் கூவுறதுக்கு சேவல் வராது. மனம் வந்து சூரியன் சொல்லும், எழும்போது வருகிறவன் எல்லாம் விழும்போது வருவதில்லை அப்படிங்க. அப்படி அந்த புத்தகம் பூரா ரெண்டு ரெண்டு வரி எழுதியிருப்பார் காசியானந்தன். ஒரு நாலு வரி கதை, ரெண்டு வரி அவ்வளோதான் இருக்கும் அதில். அது நண்டு கடற்கரையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடுனா பின்னாடி நண்டின் கால் தடம் தெரியும். அந்த கால் தடத்தை தெரிவதற்குள் அலை வந்து அழிக்கும். நண்டுக்கு பெரிய கோபம் இருக்கும் அலையை பார்த்து. அது என்னோட அடையாளம் இல்லையா, அதை நான் விட்டு வர்றேன், அதுக்குள்ளே இது வந்து என்னை அழிக்குதே அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நண்டு பிடிக்க நரி வரும். நரி வந்தால் நண்டின் கால் தடம் தேடும். தேடுனா எங்கேயுமே இருக்காது, அலை அழிச்சிருக்கும். அழிச்சிருக்கும் போது காசியானந்தன் கடைசியில் முடிப்பாரு, முன்பே காப்பான் அன்பே நட்பு அப்படின்னு. மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மலர்ந்து நிற்கும். மீனுக்கு ரொம்ப கோபமா இருக்கும், குத்தி கிழிச்சிடணும் தாமரைன்னு தோணும். வந்த வண்டு கேட்கும், ஏன் தாமரை மேலே இவ்வளோ கோவப்படுறாரு? இல்லை, இந்த தாமரையை தண்ணீர் தான் தாங்குது, ஆனால் அந்த தண்ணீர் மேலே விழுந்தா உடனே தாமரை உருட்டி விட்டுறது வெளியே இல்லையா, என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த மீனின் காதுல போய் வண்டு சொல்லும், தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை, தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை. எப்பொழுதும் தாமரையை நிலைச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவனை எல்லாம் பொழைக்க வைக்காது. இது நான் சொல்லல, காசியானந்தன் சொன்னாரு. அதை போல இந்த படம் மிக இயல்பாக இன்றைய அரசியலை பேசுகிறது. இது ஒரு நாலு வருஷமா எடுத்த படம், மூன்றரை வருஷம் ஆச்சு, மூன்று வருஷமா எடுத்த படம் சொல்றது இருக்கு இல்லையா. இந்த படம் இன்னைக்கும் மிக சரியாக இருப்பதற்கான காரணம் நம்ம அரசியல் சூழல் மாறவே இல்லை. நம்ம அந்த விழா தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். தமிழ்தாய் வாழ்த்துல ரொம்ப முக்கியமான, நான் ரொம்ப ரசிக்கிற, ஒவ்வொரு தடவையும் நான் வாய் விட்டு பாட நினைப்பதற்கான காரணம் அதனுடைய கடைசி வரி, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுவே. தமிழ் ரொம்ப பழைய மொழியில, பல்லாயிரம் ஆண்டுல முன்தோன்றிய மூத்த குடியில அது எப்படி இளமையா இருக்க முடியும்? உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவேன். அது தமிழ் கிளவியா இருக்கணும், பல்லு போயிருக்கணும், தோல் சுருங்கிருக்கணும். ஆனால் அது எப்படி இளமையா இருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவரோட அடையாளம் எடுத்துக்கிட்டோம்னா திருக்குறள்.
திருக்குறளை ஒரு திரு எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் பேசணும்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். இது எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு கேட்டோம்னா முயற்சி தெரியும், திருவினை பணத்தின, திருநா பணம் திருமகள், முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சி பண்ணா பணம் ஆக்கும், முயற்சியின்மை முயற்சி இல்லைன்னா இன்மை புகுத்தி விடும், வறுமை உள்ள வந்துடும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கொண்டு வள்ளுவன் எழுதுனது இன்னைக்கு பழனியப்பனுக்கு புரிகிற மாதிரி நேரடியாக பேச முடியல வள்ளுவனோட. அதனாலதான் அது உன் சீர் இளமை திறமையந்து செயல்பறந்து வாழ்த்ததுமே. எத்தனை வருஷம் ஆகலாம், அன்னைக்கு இருக்கிற இளமையா இருக்கிற நீ கான்டாக்ட்ல இருப்ப, டச்சில் இருப்ப, அவனுக்கு விளக்குற மாதிரி இருப்ப அப்படின்னு. அப்படி இந்த படம் மூன்று வருஷம் ஆயிருக்கலாம். ஆனா இந்த உயிர் தமிழுக்குங்கிற படம் இன்றைய அரசியலோட நேரடி கான்டாக்ட்ல உள்ள படம். அதனால ஆதம் பாபா நினைச்ச அவருடைய பெரு வெற்றியை இந்த படம் கொடுத்துடட்டும். கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அமீருடைய அலுவலகத்திலையும் பாலாவுடைய அலுவலகத்திலையும் போய் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்தாரோ, அப்படி இந்த தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள்கிட்ட போய் மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்து ஒரு கதை சொல்லி படம் பண்ற பெரிய தயாரி தயாரிப்பாளராகவும் ப்ரொடியூசராகவும் ஆகிற வாய்ப்பை இந்த உயிர் தமிழுக்கு ஒரு வழங்கட்டும். குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.